வணக்கம் நண்பர்களே. இந்தியா யாழ்ப்பாணத்துக்கு கட்டி கொடுத்த, இல்ல இந்தியா இலங்கைக்கு கட்டி கொடுத்த, இல்ல அப்படியும் வராது, இந்தியா பௌத்த சாசன அமைச்சுக்கு கட்டி கொடுத்த, அதுலேயும் ஒரு மாற்றம் நடந்தது, பெயர் மாற்றம். இறுதியா சொல்றது, இந்தியா இலங்கையினுடைய பௌத்த சாசன மற்றும் சமய கலாச்சார அமைச்சுக்கு கட்டி கொடுத்த அந்த பெரிய கட்டடம் தொடர்பான விஷயத்துல eetamil மீடியாவினராகிய நாங்கள் வாயே திறக்கவில்லை. எனவே இந்த விஷயத்துக்கு இந்தியா பக்கம் நிற்கிறீங்களா, இந்தியாவுக்கு ஜால்ரா அடிக்கிறீங்களா என்று நேரில் என்ன சந்திச்ச நண்பர் ஒருவர் கேட்டார். அந்த நண்பர் கேட்டதுக்கு இணங்க இந்த வீடியோவை இந்த ஞாயிற்றுக்கிழமை பொழுதுல செய்திருக்கிறேன். பாருங்கள் தொடர்ந்து. 2014ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 9ஆம் தேதி என்று நினைக்கிறேன். அந்த நாளில் இப்ப மிகப்பெரிய யாழ்ப்பாணத்தின் சுற்றுலா மையமாக மாறியிருக்கிற யாழ்ப்பாண பொது நூலகத்தின் கேட்போர் கூடத்துல ஒரு நிகழ்வு நடந்தது. அந்த நிகழ்வில் அப்போதைய இலங்கையினுடைய பொருளாதார மத்திய அமைச்சரும் பின்னாட்களில் மிஸ்டர் 10% திரு 10% என அழைக்கப்பட்டவருமான பசில் ராஜபக்ச பிரதம விருந்தினராக கலந்து கொண்டார். அவர் முன்னிலையில ஒரு ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டது. அந்த ஒப்பந்தத்தில் அந்த நேரம் இந்தியாவினுடைய உயர்ஸ்தானிகராக இருந்த வைகே சிங்க என்பவரும், அதே போல அப்போதைய பொருளாதார அபிவிருத்தி அமைச்சின் செயலாளராக இருந்த கலாநிதி நிஹால் ஜெயதிலக அவர்களுக்கும் இடையில் தான் அந்த ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டது. அந்த ஒப்பந்தத்தின்படி 1.2 பில்லியன் ரூபாய் செலவில் இந்திய அரசினால் யாழ் மாநகர சபை குறித்தான புல்லுக்குளம் பகுதியில் இருந்த காணியில கலாச்சார நிலையம் ஒன்றை அமைப்பது பற்றி குறிப்பிடப்பட்டிருந்தது. எனவே இந்த ஒப்பந்தத்துக்கு அமைவாக 2014ஆம் ஆண்டிலேயே யாழ்ப்பாண நகரத்துல கலாச்சார மையம் ஒன்றை அமைக்கிற பணிகளை இந்தியா முன்னெடுத்திருந்தது. முதல்ல வேறொரு கட்டிடதாரர்கள் அதை கட்டியும், பிறகு அதுல ஏதோ பிரச்சனை வந்து பிறகு இன்னொரு கட்டிடதாரர்கள் பொறுப்படுத்த அதை கட்டி முடிச்சதாகவும் இங்கே ஒரு சங்கதி படித்தேன். உண்மை போய் தெரியல. ஆனாலும் இந்த கட்டிடம் கட்டுறதுக்கான காலம் மிகப்பெரியதாக இருந்தது. ஒப்பந்தத்தில் குறிப்பிடப்பட்டிருந்த காலத்தை விட அதிக காலம் எடுத்ததாகவும், ஒப்பந்தத்தில் குறிப்பிடப்பட்டிருந்த நிதியை விட மேலதிகமாகவும் பல பில்லியன்கள் செலவானதாகவும் பிறகு எங்கேயோ ஒரு செய்தி குறிப்பிலையும் படித்ததாக ஞாபகம். இப்படியாக யாழ்ப்பாண நகரத்தின் மத்தியில யாழ் மாநகர சபைக்கு உரித்தான காணியில கட்டின கட்டடத்தை யாழ் மாநகர சபையிடம் கையளிப்பது தானே முறை. ஆனால் யாழ் மாநகர சபைக்கு அந்த அதிகாரம் வழங்கப்படவில்லை. ஆனால் யாழ் மாநகர சபையோ அந்த உயரிய கட்டடத்தில் பணி செய்வதற்கான பணியாளர்களுக்கான நேர்முகத் தேர்வுகளை கூட நடத்தி இருந்தது. நான் நினைக்கிறேன் 70 பேருக்கான நேர்முகத் தேர்வுகளை யாழ் மாநகர சபை நடத்தியிருந்ததாக அப்போதைய மேயர் மணிவண்ணன் அவர்கள் ஒரு நேர்காணலில் சொல்லி இருந்தார். சிலவேளை அந்த சில வேளை அந்த பணியாளர்களோட எண்ணிக்கை மாறுபடலாம், எனக்கு சரியாக அது ஞாபகம் இல்லை. இப்படியாக அந்த உயரிய கலாச்சார மண்டபம் மாநகர சபையின் கீழ் வந்தால் மாநகர சபைக்கு வருமானம் அதிகரிக்கும், மாநகர சபையை இன்னும் பல வேலைகள் செய்து அபிவிருத்தி செய்யலாம் என்ற தூர நோக்குடனான எண்ணம் எல்லாம் அப்போதைய மேயரிடம் இருந்தது. ஆனால் இந்த எண்ணத்துக்கெல்லாம் அன்னை அள்ளிப்படுவது போல இந்தியா இந்த விடயத்தில் செயற்பட்டது. யாழ் மாநகர சபைக்கு அந்த கட்டடத்தை பராமரிப்பதற்குரிய வருமானம் இல்லை. அதாவது அங்கு பணி செய்ய போற பணியாளர்களுக்கு கொடுக்கறதுக்கு சம்பளம் இல்லை. எனவே இந்த கட்டடத்தை இலங்கையினுடைய பௌத்த சாசன அமைச்சுக்குத்தான் கையளிப்பது பொருத்தம் என கருதி கூறி அதை பௌத்த சாசன அமைச்சிடம் கையளித்தனர். எனவே இது வந்து பௌத்த சாசன அமைச்சின் கீழே போனா என்ன நடக்கும் என்ற அச்சம் அப்போது யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த பல புத்திஜீவிகள் மத்தியில் இருந்தது. ஆனால் எதிர்பார்த்த அளவுக்கு எதுவும் அப்போது நடக்கல. பின்னர் இலங்கையின் ஆட்சி பீடம் ஏறிய முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ச காலத்தில் சில பல வேலைகள் இடம்பெற்ற போதும், அதாவது இந்த யாழ்ப்பாண கலாச்சார மையத்தை வச்சு சில நிர்வாக தலையீடுகள் செய்ய போகிறார் என்ற பேச்சுக்கள் அடிபட்டன. அதுவும் அப்படியே பேச்சளவிலேயே முடிந்து விட்டது. ஏனென்று சொன்னால் அவரால் நீண்ட காலம் ஆட்சி பீடத்தில் நிலைச்சிருக்க முடியலை. 5 வருஷம் இருந்திருந்தால் ஏதாவது செய்திருப்பார். இப்படியாக இருந்த யாழ்ப்பாண கலாச்சார மையம் வந்து 3 தரம் திறப்பு விழா கண்டிருக்கு. அதே மாதிரி 3 தரம் பேர் மாற்றங்களையும் சந்திச்சிருக்கு. இப்போது கடைசியாக வச்சிருக்கிற பெயர் வந்து யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் கலாச்சார மையம். பொதுவாக இப்படியான பெயர் பலகைகள்ல, புத்தகங்கள அட்டைப்படத்துல, கவிதைகள கீழ்ப்பக்கத்துல ஆளுமைகளுடைய பெயர் குறிப்பிடப்படும் போது அவர்களுடைய ஊர் பெயரை வந்து முன்னுக்கு போடுவினம். அந்த ஊர் பெயருக்கு பின்னுக்கு அவருடைய பெயர் இருக்கும். அநேகமான ஆட்கள் இதை விரும்புகிற இல்லை. ஆனா இந்த ஊர் அடையாளத்தை தங்களுடைய படைப்புகளின் அடையாளமாக மாற்ற விரும்புகிறார்கள், அப்படி போட்டுக்கொள்வினம். உதாரணத்துக்கு நவாலியூர் சோமசுந்தர புலவர், கல்லடி வேலுப்பிள்ளை தொடக்கம் இன்றைய வன்னியூர் செந்தூரன், நெடுந்தீவு முகிலன் என்று எல்லாருமே, எல்லா ஆளுமைகளுமே தங்களுடைய ஊருக்கு பெருமை சேர்க்கிற மாதிரி தங்களுடைய ஊரின் பெயரை தங்களுடைய பெயருக்கு முன்பாக பயன்படுத்தி கொள்ளுவினம். எனவே அந்த நபர் வந்து அந்த ஊருக்குரியவர். இப்ப பிரச்சனை என்று சொன்னால் யாழ்ப்பாண திருவள்ளுவர் கலாச்சார மையம் என்று வரும்போது திருவள்ளுவர் யாழ்ப்பாணத்துக்குரியவர் ஆகிறார். இப்ப இது பிரச்சனையாக மாறாவிட்டாலும் கூட இன்னொரு 100 வருஷத்துக்கு பிறகு திருவள்ளுவர் யாழ்ப்பாணத்துக்குரியவராக மாறிடுவார். எனவே இப்பவே இந்த விஷயத்தை நாங்கள் கவனத்துல கொண்டு திருவள்ளுவர் யாழ்ப்பாணத்துக்குரியவர் தான் என்பதை நிரூபிக்கிற மாதிரியான சில ஆய்வுகளையும் சில கட்டுரைகளையும் பெரிய பெரிய புத்தகங்களை எழுதி தமிழ் ஆங்கிலம் எல்லாத்திலையுமே அதை வெளியிட்டு ஆவணப்படுத்தி வச்சு கொண்டோமே என்று சொன்னால் இன்னும் சில 100 வருஷங்கள்ல திருவள்ளுவர் யாழ்ப்பாணத்துக்குரியவர் என்று உரிமை கோரலாம். அதற்கான ஏற்பாட்டை தான் இந்திய தூதரகம் இப்போது செய்து தந்திருக்கு. எனவே இந்த விஷயத்தை கவனத்துல கொண்டு அந்த பேர் மாற்றத்தை நாங்கள் சாதகமாக பார்த்து கொள்ள வேண்டும். நான் ஏற்கனவே சொன்னேனே, யாழ்ப்பாண பொது நூலகத்தில் பசில் ராஜபக்ச முன்னிலையில் ஒரு ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டது என்று. அது ஒரு பெரிய புத்தகம்.
அந்த புத்தகம் இப்ப இந்திய தூதரகத்தில் இருக்கலாம், பொருளாதார அபிவிருத்தி அமைச்சில் இருக்கலாம், அதே மாதிரி யாழ் மாநகர சபையிடமும் இருக்கலாம். யாராவது இதை பற்றி ஆர்வம் உள்ளவர்கள் ஒரு தகவல் அறியும் உரிமை சட்ட விண்ணப்பத்தை மேற்குறித்த யாராவது ஒரு தரப்புக்கு விண்ணப்பிச்சு உண்மையிலே அந்த ஒப்பந்தத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கு என்பதை வாங்கி ஒருக்கா பாருங்க. அதுல சில வேளை சொல்லப்பட்டிருக்கலாம், இந்த யாழ்ப்பாண நகரத்தில் அமைக்கப்பட்ட கலாச்சார நிலையத்துக்கு இல்ல இந்திய கட்டடத்துக்கு எத்தனை தடவைகள் திறப்பு விழா செய்யறது, எத்தனை தடவைகள் பேர் மாத்துறது போன்ற விவரங்கள் எல்லாம் அந்த ஒப்பந்தத்துல சொல்லப்பட்டிருக்கலாம். எனவே யாராவது அதற்கு வாங்கி பார்த்தீங்கன்னா இனி பேர் மாற்றம் நடக்கும்போது அதிர்ச்சி அடைய தேவையில்லை. சரி, இவ்வளவுதான் இந்த கலாச்சார மையம் பற்றிய வரலாற்று தகவல்கள். இனி இது பற்றி எங்களோட பார்வையை நாங்கள் வெளிப்படுத்துவோம். சரி, இனி இந்த பெரிய கட்டடத்தின் பயன்பாடு பற்றி பார்ப்போம். கலாச்சார நிலையம் என்று தான் சொல்ல வேண்டும் என்று எல்லாரும் சொல்லினோம், எனக்கு அப்படி வருதில்லை. அது ஒரு பெரிய கட்டடமாக தானே இருக்கு. ஏன் என்னால் அந்த கலாச்சார மையமாக அதை சொல்ல முடியலைன்றதுக்கான காரணத்தை வீடியோட பின்னுக்கு சொல்றேன். எனவே கட்டிடம் என்றே நான் இப்போதைக்கு பாவிக்கிறேன். இந்த கட்டடத்தை அதிகம் யார் பயன்படுத்தினு சொன்னா இந்திய துணை தூதரகம் தான். அவர்கள் அமைச்சு கொடுத்ததாலே என்னவோ அவர்களே அதை அதிகம் பயன்படுத்தி கொண்டார்கள். உண்மையாகவே இந்த கட்டடம் மாநகர சபையிடம் இருக்க வேணும். அதனுடைய பராமரிப்பிலிருந்து அதுக்கான வாடகை பெறுறது, அதில் ஒரு நிகழ்வு நடத்துறா அதுக்குரிய அனுமதியை கொடுக்கறது எல்லாமே மாநகர சபையாக தான் இருக்க வேணும். ஏன்னா அது மாநகர சபைக்குள்ளே இருக்கிற ஒரு கட்டடம். ஆனா இங்க அப்படி இல்லை. மாநகர சபைக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லாத மாதிரி தான் நிகழ்வுகள் நடக்கும். அங்கு இடம்பெற்ற அநேகமான நிகழ்வுகளை இந்திய துணை தூதரகமும் இந்திய தூதரகமும் தான் நடத்தி இருந்தது. அதுக்காக தங்களுடைய சொந்த நாட்டிலிருந்தே கலைஞர்களையும் புத்திஜீவிகளையும் அழைத்து வந்து அங்க நிகழ்வுகளை நடத்தி இருக்கணும். இந்திய கலாச்சார நிகழ்வுகள் தான் அங்க நடக்கும். நான் நினைக்கிறேன் இன்றைக்கு இந்தியாவுடைய குடியரசு தினம், அது தொடர்பான நிகழ்வுகள் கூட இனி வரும் நாட்கள்ல அங்க நடக்கலாம். யாழ்ப்பாணத்துடைய கலாச்சாரத்தை வெளிப்படுத்துற மாதிரியான பெரிய நிகழ்வுகள் எதையுமே நான் அங்க பார்க்கல. சில வர்த்தக கண்காட்சிகள் நடந்தன. அதே மாதிரி இப்ப சர்வதேச புகைப்பட கண்காட்சி ஒன்று நடக்குது. இதை தாண்டி வெளியாக்களின் நிகழ்வுகள் ஒன்றுமே அங்க நடக்கிறது இல்லை. முழுக்க முழுக்க இந்திய தூதரகத்தின் நிகழ்வுகள் தான் அங்க நடக்கிறது. இப்படியாக இந்திய அரசினால் யாழ்ப்பாணத்தின் கலாசார மையம் என அடைப்புக்குறி போட்டு கட்டி கொடுக்கப்பட்ட அந்த கட்டடத்தில் யாழ்ப்பாணத்தின் கலை கலாசார விழுமியங்களை வெளிப்படுத்துகிற நிகழ்வுகள் நடைபெற்றது மிக அரிது. எனவே கட்டியவர்களே அதை பயன்படுத்தி கொண்டார்கள். உண்மையிலேயே யாழ் மாநகர சபை குறித்தான இடத்தில் அந்த கட்டடம் இருக்கிறபடியால் அதனால கிடைக்கிற வருமானங்கள் கூட யாழ் மாநகர சபைக்குத்தான் வர வேணும். முழு வருமானம் வராட்டியும் ஒரு குறிப்பிட்டளவாவது பங்காவது அதுக்கு கிடைக்க வேணும். ஆனா அதை பற்றி எதுவும் அந்த ஒப்பந்தத்துல சொல்லப்பட்டிருக்கோ தெரியல. வருமானத்தை எப்படி பகிர்கினம் என்ற விஷயமும் வெளிப்படையாக எங்கேயுமே சொல்லப்படுறது இல்லை. சில வேளை அதனால எந்த வருமானமும் கிடைக்கவில்லையோ தெரியல. அடுத்த விஷயம், யாழ்ப்பாணத்தின் கலாசார மையம் என அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிற இந்த கட்டிடத்தில் யாழ்ப்பாணத்தின் கலாச்சாரங்களை வெளிப்படுத்துற மாதிரி என்னென்ன விஷயங்கள் இருக்கு? அங்க வாசல்ல நிற்கிற காவலாளியையும் பிடுங்கி நடப்பட்ட சில பனைமரங்களையும் தவிர்த்து பார்த்தால் யாழ்ப்பாணத்தினுடைய அடையாளம் என்று சொல்லக்கூடிய மாதிரி அதுல எதுவுமே இல்லை. வெறும் ஒரு சீமெந்து கட்டடம் தான் அது. அல்லது யாழ்ப்பாணத்தின் கலாச்சார மையம் என்று நாங்கள் ஒரு ஆளை கூட்டிக் கொண்டு வந்து அதை காட்ட போறோம் என்றால் யாழ்ப்பாணத்தின் கலாச்சாரம் என்று அங்க சுட்டி காட்டுறதுக்கு என்ன விஷயம் இருக்கு என்று யோசிக்க வேணும். எனவே இதனை யாழ்ப்பாணத்தின் கலாச்சார மையம் என்று அழைப்பதை விட யாழ்ப்பாண நகரத்தின் மத்தியில் உள்ள பெரிய கட்டடங்களில் ஒன்று என்று அழைப்பதே பொருத்தமானது. இந்த வீடியோல கடைசியா ஒரு விடயம், வளர்ந்த நாடுகள், அதாவது தாங்கள் வல்லரசுகள் என நினைச்சு கொள்ற நாடுகள், ஏனைய சிறிய நாடுகளை வளைச்சு போட்டு ஆக்கிரமிச்சு அதனுடைய வளங்களை சுரண்ட நினைக்கிற நாடுகள், அப்படியான இடங்கள்ல போய் தங்களுடைய கலாச்சார அடையாளங்களை வெளிப்படுத்துற மாதிரியான கட்டடங்களை அமைப்பினோம். இலங்கையிலேயே நிறைய கட்டடங்கள் நீங்க பார்க்கலாம். இன்றைக்கும் காலனிய யுகத்தின் அடையாளங்களாக இலங்கையில நீங்க பல கட்டடங்களை பார்க்கலாம். காலியிலிருந்து யாழ்ப்பாணம் வரைக்கும் கோட்டை இருக்கு. அது எல்லாமே ஒல்லாந்தர்கள் கட்டினது. நெதர்லாந்து அரசாங்கம் இப்பவும் அதை பேணி பாதுகாக்கிறதுக்கான நிதி பங்களிப்பை செய்து கொண்டிருக்கு. ஏனென்று சொன்னால் அந்த அரசு நினைக்கு தங்களுடைய வரலாற்று எச்சங்கள், தாங்கள் இந்த தேசங்கள் எல்லாத்தையுமே ஆக்கிரமிச்சிருந்தோம் என்ற வரலாற்று செய்தியை இந்த கட்டடங்கள் தங்களுக்கு இன்றைக்கும் நினைவுபடுத்தி கொண்டிருக்கு என்ற அடிப்படையில அந்த கட்டடங்களை இன்றைக்கும் புனரமைக்கிறதுக்கான நிதி பங்களிப்பை அந்த நாடுகள் தான் வழங்கி கொண்டிருக்கு. கோட்டை மீள புனரமைக்கப்பட்டதுக்கான பிரதான நிதி பங்காளர்கள் நெதர்லாந்து அரசாங்கம் என்பதை நாங்கள் இந்த இடத்துல நினைவு கொள்ள வேணும். எனவே இப்ப இந்த நவகாலனித்துவ யுகத்துல சீனாவும் இந்தியாவும் இலங்கையில போட்டி போட்டுக்கொண்டு நிலத்தை அபகரிச்சு கொண்டு இருக்கு. சீனா தெற்குல பெரிய அளவிலான கட்டடங்களை கட்டி கொடுத்துருக்கு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தாமரை கோபுரம், தாமரை கோபுரத்தை கட்டி கொடுத்துட்டு அங்கால காலிமுகத்திடல தனக்கான ஒரு தனி நாட்டையே இலங்கையில சீனா உருவாக்கி கொண்டிருக்கு. அது மாதிரி இன்னொரு கட்டடத்தையும் அது கட்ட போகுதாம். இந்த வருஷம் அதுக்கான வேலை திட்டங்கள் தொடங்குது. அது இப்ப இருக்கிற தாமரை கோபுரத்தோட பெருசா இருக்கும் என்று சொல்லுகிறோம். இங்கால யாழ்ப்பாணத்துல அதுக்கு போட்டியாக இந்தியா ஒரு கட்டடத்தை கட்டி வச்சிருக்கு. இது கலாச்சார மையம் என்று சொல்லி சொன்னது ஏனென்று சொன்னால், அது யாழ்ப்பாணத்தினுடைய மனங்களை டச் பண்றதுக்கு, தொடுகை செய்யறதுக்கு, தன்னை நோக்கி கவர்ந்து இழுக்கிறதுக்கு. மற்றும்படி அதுல யாழ்ப்பாணத்துடைய கலாச்சார விழுமியங்களை வெளிப்படுத்துற மாதிரி எந்த கலாச்சார அம்சங்களும் இல்லை. அந்த கட்டடம் யாழ்ப்பாணத்து மக்களுடைய ஆளுகையின் கீழும் கூட இல்லை. எனவே இப்படியாக தன்னுடைய அரசியல் அடையாளமாக, தன்னுடைய காலனி ஆதிக்கத்தின் அடையாளமாகத்தான் இந்த நாடுகள் இப்போதும் இலங்கையில் பெரிய பெரிய கட்டடங்களை கட்டி கொண்டிருக்கு. எனவே இப்படியாகத்தான் நாடுகள் போட்டி போட்டுக்கொண்டு இலங்கையில கட்டடங்களை கட்டி கொண்டு வருது. இந்த கட்டடங்களின் அரசியலை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேணும். ஒரு நிலத்தை ஒரு இனத்துக்குரிய தேசமாக அடையாளப்படுத்துறதுல அந்த நிலத்தின் பௌதிக அம்சங்களுக்கு மிகப்பெரிய பங்கு இருக்கு. உதாரணத்துக்கு இலங்கையின் தெற்கு பக்கத்துல உயரமான இடங்கள் எல்லாம் பெரிய பெரிய அளவிலான வெண்ணிற பௌத்த சிலைகள் வைக்கப்பட்டிருக்கிறதுக்கும், அந்த உயரமான பௌத்த சிலைகள் இரவுல பெரிய அளவுல வெண்ணிற வெளிச்சத்துல மிளிர்றதுக்கும் ஒரு காரணம் இருக்கு. அந்த பெரிய பௌத்த சிலைகள் மின்னுகிற இடமெல்லாம் சிங்கள தேசம் என்பது வெளிப்படுத்தப்படுது. நமக்கே தெரியும், ட்ரெயின்ல போனோம் என்று சொன்னா அனுராதபுரத்துக்கு அங்கால பௌத்த சிலைகள் காணப்படுற இடம் சிங்களாக்கள் ஊர் என்ற எண்ணம் எங்களை அறியாமலே வந்துடும். இதைத்தான் சொல்றது உளவியல் அடிப்படையில. அதை நாங்க நினைக்கவே தேவையில்லை, பார்த்தாலே தெரியும். அதை யோசிக்கவே மாட்டோம். ஏதோ ஒரு அடிப்படையில இது சிங்கள ஊர் என்றதை எங்களுக்கு விளங்கிக் கொள்வோம். அதுதான் சொல்றது, இந்த பௌதிக கோலத்தை வந்து அரசியல் மயப்படுத்தி அதை தங்களுக்குரிய தேசமாக மாத்துறது. ஆனால் அப்படியே நாங்கள் தமிழர் தாயகம் என்று சொல்லப்படுற வடகிழக்கு வந்தோம் என்று சொன்னால், பௌதீக கூறுகளை வச்சு தமிழர் தேசத்தை அடையாளப்படுத்துறதுக்கான அந்த கட்டடக்கூறுகள் எல்லாமே இன்றைக்கு அழிக்கப்பட்டு வருது. நாங்கள் விளங்கியும் விளங்காமலும் அதை செய்து கொண்டிருக்கிறோம், நாங்களே செய்து கொண்டிருக்கிறோம். தமிழர் தேசத்துக்குரிய பௌதிக அடையாளங்களாக இருந்த இந்த கட்டடங்கள் பலவற்றை போர் அழித்தது. போர் அழிச்ச மிச்சத்தை நாங்கள் அழிச்சிருக்கிறோம். மேற்கு சார்ந்த கட்டடவியல் அமைப்புகளை படிச்சுட்டு அதே மாதிரியான வீடுகளை இங்கே அமைக்க தொடங்கி இருக்கிறோம். உலகமயமாக்கலின் விளைவுகளாக மாறி இருக்கிற இந்த ஃபிளட்ஸ் முறையிலான வீடுகள் யாழ்ப்பாணத்துல எல்லா இடமே வந்துட்டது, வன்னிக்குள்ளேயும் வந்துட்டது. இப்படியாக எங்களுடைய நிலத்தை தனித்துவமான தேசமாக காட்டுற பௌதீக அடையாளத்தை நாங்கள் அழிச்சு வாரோம். கோயில்களை நாங்கள் தமிழ் தேசத்தின் அடையாளமாக காட்டலாமா என்று பார்த்தால் இன்றைக்கு அந்த கோயில்களுடைய கோபுரங்கள் கூட இந்தியாவிலிருந்து பிரதி செய்யப்பட்டதாக மாறி வருது. இந்தியாவிலிருந்து இந்திய கோயில்களை அமைத்த கலை வல்லுநர்களை அழைச்சி வந்து இங்கே கோபுரங்களை மிக வேகமாக இடிச்சு கட்டி கொண்டிருக்கிறோம். வருஷத்துக்கு ஒரு கோபுரமாக கோயில்களின் கோபுரங்கள் மாறிக்கொண்டிருக்கு. இதுவும் ஒரு கலாச்சார அழிப்பு தான். இந்த தேசத்தின் கலாச்சார அடையாளத்தை, இந்த தேசத்தின் பௌதிக அடையாளத்தை அழிக்கிற ஒரு செயற்பாடு தான். தமிழர்களை ஒரு தேசமாக திரட்டுவது பற்றி நாங்கள் அரசியல் தளத்தில் மட்டுமே பேசிக் கொண்டிருக்கிறோம். அரசியல் என்பது மனதளவில் மாற்றங்களையும் கருத்தியல் மாற்றங்களையும் ஏற்படுத்துறது. ஆனால் ஒரு தேசத்தின் பௌதிக அடையாளத்தை மாற்றுறது என்பது இந்த தேசத்தை முற்று முழுதாக அழிக்கிறதுக்கு சமமானது. நாங்கள் ஒரு விஷயத்தை பார்க்க பார்க்க அந்த விஷயத்தோடு பழக பழகத்தான் அதுக்கு பரிச்சயமாகும். தேசமாக இந்த நிலம் அடையாளப்படுத்தப்பட்டு இருக்கும் வரைக்கும் தான் இது ஒரு தனி தேசம் என்ற எண்ணமும் உணர்வும் எங்களுடைய உளவியல்ல படியும். இந்த தேசத்தின் கோலத்தை முற்றாக மாற்றிவிட்டால் அந்த உளவியல் முற்றாக இல்லாமல் போய்விடும். எனவே இவ்வாறான ஒரு ஆபத்தும் கூட இந்த கட்டடங்களின் பின்னணியில இருக்கு. எனவே இதெல்லாம் விளங்கிக் கொண்டுதான் நாங்கள் யாழ்ப்பாணத்துக்கான கலாச்சார மையம் என்ற விஷயத்தை பற்றி யோசிக்க வேணும். யாழ்ப்பாணத்துக்கான புதிய கலாச்சார மையம் ஒன்றை அமைப்பது பற்றி சிந்திக்க வேணும். அதுக்கான முயற்சிகளை எடுக்க வேணும். இந்த தளத்தில் சிந்திக்கக்கூடிய செயற்படக்கூடிய பல்வேறு கலை ஆளுமைகளும் ஆளுமைகளும் கட்டடவியலாளர்களும் யாழ்ப்பாணத்துல இருக்கிறோம். ஆனால் அவர்களில் அநேகமானவர்கள் இந்தியாவினால் மூளைச்சலவை செய்யப்பட்டவர்களாக இருக்கிறோம். அந்த தரப்பினர் இன்றைக்கு யாழ்ப்பாணத்திலேயும் வடக்கு கிழக்கிலேயும் இந்தியாவின் கலை கலாச்சார நிகழ்வுகளை ஒழுங்குபடுத்துகிறவர்களாகவும் அதை முன்னின்று நடத்துகிறவர்களாகவும் மாறியிருக்கிறார். காந்திஜி, விவேகானந்தர் ஜி என்று ஜீக்களுக்கான விழாக்கள் இங்கே அரங்கேறிக் கொண்டிருக்கின்றன. மறுபுறத்தில் இந்தியாவின் வியாபார சுவாமிகளுக்கான ஆலயங்களும் புதிது புதிதாக நாள்தோறும் இங்கே எல்லா இடத்திலையும் முளைச்சு கொண்டு இருக்கு. எனவே இந்த விஷயங்கள் எல்லாம் நாங்கள் ஓரளவுக்கு விழிப்பு பெற வேணும். யாழ்ப்பாண கலாச்சார மையத்துக்கு நடந்த அந்த பெயர் மாற்ற சடங்கோட நாங்கள் பல விஷயங்களை சிந்திக்க வேண்டியிருக்கு, விழிப்புணர்வு பெற வேண்டியிருக்கு. எனவே இந்த விழிப்புணர்வில் இருந்து மேற்குறிப்பிட்ட எல்லா தரப்பினரும் விழிப்படைந்து யாழ்ப்பாணத்துக்கான கலாச்சார மையம் என்ற ஒன்றை உருவாக்க முன்வர வேண்டும். அப்படி யாழ்ப்பாணத்துக்கான கலாச்சார மையம் என்ற ஒன்று உருவாக்கப்பட்டு விட்டால் வேறு நாடுகள் இங்கே வந்து தங்களுடைய கலாச்சாரங்களை கொட்டுவதற்கான வாய்ப்பும் இல்லை. தங்களுடைய கட்டிடங்களை இங்கே கட்டிவிட்டு அதுவே யாழ்ப்பாணத்தின் கலாச்சார மையம் என்று பெயர் மாற்ற வேண்டிய தேவையும் இருக்காது. விழிப்பு பெறுவோம். விழிப்பே விடுதலையின் முதல் படி.